என்றால் பண பற்றாக்குறை இருக்காது. நிறைவான ஆசீர்வாதமான வாழ்க்கை நமக்கு தருவார். தாராளமான பணம், நமக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கும்படியாக, நாம் பிறருக்கு உதவும்படியாக கூட நம்மளுடைய வாழ்க்கை நிறைவாய் இருக்கும். அப்படிப்பட்ட நாம் கர்த்தருக்கு அவருடைய கட்டளைகளை கேட்டு அதை புரிந்து கொண்டு அதை மனதால் ஏற்றுக்கொண்டு அதன்படி நாம் நடக்க வேண்டும். அது அவருக்கு பிரியமாய் இருக்கும். அப்படி நாம் செய்யும் போது கர்த்தர் நம்மை எல்லா காரியங்களிலும் உலக வாழ்க்கையில் நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் முதல் பதிமூன்றாம் வசனம் வரை. இந்த வேத பகுதியில் நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது என்னவெல்லாம் நடக்கும், நமக்கு என்ன வாழ்க்கையில் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதை குறித்து விவரமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கிடைக்கும் என்றால், கர்த்தர் நமக்கு ஏற்ற காலத்தில் மழையை தருவார். சரியான நேரத்தில் மழை பெய்வது என்பது விவசாயத்தில் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை தரும். அது காலம் தவறி கிடைத்தால் மழை பெய்தாலும் பிரயோஜனமற்றதாக இருக்கும். அதாவது விவசாய வேலைகளுக்கு ஒரு செடி பயிராகி விளைந்து வர வேண்டும் என்றால் மழை மிக மிக முக்கியமான காரியம். மழை அப்படி பெய்ய வேண்டும் என்றால் அது சரியான காலத்திலும் பெய்ய வேண்டும். மழையும் பெய்ய வேண்டும், சரியான அளவு, அதனுடைய காலம் எல்லாம் சரியாக இருக்க வேண்டும். அறுவடை நேரத்தில் மழை பெய்தால் அது ஆபத்தாக முடியும், பயிர்கள் அழிந்து போகும். விதை விதைத்த பின்பு மழை பெய்தால் அது செடி நன்றாக வளர உதவும். அதுபோல கர்த்தர் ஏற்ற காலத்தில் மழை பெய்ய பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அதனால் நாம் அதிக செழிப்பை பெறுவோம். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது மழை நன்றாக பெய்யும், ஏற்ற காலத்தில் மழை உண்டாகும். அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், மிக மிக ஆசீர்வாதமாக இருக்கும். அது நிறைவான பலனை நமக்கு கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் மரங்களும் தங்கள் பலன்களை கொடுக்கும். நாம் வைத்திருக்கிற சரியான நேரத்தில் பூத்து காய்த்து அதன் பலனை நமக்கு தரும். இதனால் வருமானம் அதிகமாக இருக்கும், செழிப்பான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். குறைவுகள், பற்றாக்குறைகள், பசி, பட்னி இப்படிப்பட்ட வார்த்தைகள் நமக்கு நினைவில் கூட இருக்காது. அப்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது இந்த காலத்தில் இதை சொல்ல வேண்டும் என்றால் பண பற்றாக்குறை இருக்காது. நிறைவான ஆசீர்வாதமான வாழ்க்கை நமக்கு தருவார். தாராளமான பணம், நமக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கும்படியாக, நாம் பிறருக்கு உதவும்படியாக கூட நம்மளுடைய வாழ்க்கை நிறைவாய் இருக்கும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவேன் என்று சொல்லுகிறார். அப்படி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் போது நம்மிடத்தில் இருக்கிற நிலங்கள் தொடர் விளைச்சலை கொடுக்கும். தொடர்ந்து விளைச்சல் கொடுத்து கொண்டே இருக்கும். ஒரு பயிர் நமக்கு விளைச்சல் கொடுத்து அது அறுவடை முடியும் போது அடுத்த பயிர் விளைச்சலை கொடுக்கும். இப்படி தொடர்ந்து தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு வருமானம் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். பண வரவு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஒரு வகையில் இரண்டு வகையில் அல்ல, ஒரு சம்பளம் மட்டும் அல்ல, ஒரு வருமானம் மட்டும் அல்ல. ஒரு ஒரு புறம் நிலத்தில் விவசாயத்திலிருந்து பலன் கிடைக்கும், மரத்தில் இருந்து ஒரு ஒரு பணத்தொகை கிடைக்கும், வேலைக்கு செல்லும் போது வேலையின் வேலையில் இருக்கிற சம்பளம் கிடைக்கும். இப்படி பலவிதமான தொழில்களும் பலவிதமான வருமானமும் நம் வாழ்க்கையில் இருக்கும். தொடர் விளைச்சல், தொடர் ஆசீர்வாதம், பண ஆசீர்வாதத்தால் நாம் நிரம்பி இருப்போம். இன்றும் கூட நாம் எவ்வளவோ பேர் நாம் நினைக்கிறோம் பண ஆசீர்வாதம் வேண்டும், பற்றாக்குறை இருக்கிறது வாழ்க்கையில் என்று. ஆனால் அதற்கு காரணம் என்னவென்றால் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமையே. கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தால் நமக்கு ஒரு பற்றாக்குறையும் பஞ்சமும் ஏற்படாது. சில இடங்களில் தண்ணீர் பற்றாக்குறை இருக்கும், அதற்கும் காரணம் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமைதான். சில ஊர்களில் தண்ணீர் மிகவும் பஞ்சமாக இருக்கும், அதற்கு காரணமும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெறாமல் இருப்பதற்கு காரணம் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமைதான். கர்த்தருக்கு கோபமூட்டுகிற செயல்களால் நாம் இப்படிப்பட்ட தண்டனையை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதனால் எப்பொழுதும் கர்த்தருடைய கட்டளைகளின்படி நடந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நாம் வாழும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அது நமக்கு ஒரு பற்றாக்குறையும் இல்லாத நிறைவான செழிப்பான வாழ்வு நமக்கு கிடைக்கும். இதையே கர்த்தர் இந்த வேத பகுதியில் நமக்கு சொல்லியிருக்கிறார். அடுத்தது, நம் வாழ்க்கையில் சமாதானம் இருக்கும். எப்பொழுதும் நாம் சமாதானமாக இருப்போம். நம்முடைய மனதின் சமாதானத்தை யாராலும் எடுத்து போட முடியாது. கர்த்தர் மிகுந்த சமாதானத்தை கொடுப்பார். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது அவருடைய கட்டளைகளின்படி நாம் வாழ வேண்டும் என்று முடிவு செய்து வேத வசனத்தை தியானித்து ஜெபித்து நாம் தினமும் வாழும்போது நம் இருதயத்தில் சமாதானத்திற்கு குறைவு ஏற்படாது. எப்பொழுதும் நாம் சமாதானமாய் இருப்போம். நம்மிடத்தில் சமாதான குறைவு இருக்கிறது என்றால் நம்மால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. யாரோ ஒருவர் கட்டாயப்படுத்துகிறார்கள், தொல்லைப்படுத்துகிறார்கள், நம்மை வேதனைப்படுத்துகிறார்கள், தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது என்றால் நம்மிடத்தில் குறைவு உண்டு என்று பொருள். கர்த்தருக்கு நாம் கீழ்ப்படியாமல் இருந்தால் இப்படிப்பட்ட காரியங்கள் வரும். அதனால் நம்முடைய குற்றங்களை நாம் ஆராய்ந்து அறிந்து அதை எடுத்து போட்டு மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பை பெறுவோம். இந்த துன்பமும் நம்மை விட்டு நீங்கி போகும். அதனால் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய கட்டளைகளை கை கொண்டு வாழ்வோம். அப்பொழுது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எப்பொழுதும் நிரந்தரமான சமாதானம் நமக்குள் இருக்கும். நித்தியமான வாழ்வு, நித்திய ஜீவனில் வாழப்போகிற சமாதான வாழ்வு இப்பொழுதே நம் இருதயத்திற்கு இன்றே கிடைக்கும். அதற்கு தேவை கர்த்தருக்கு கீழ்ப்படிதலே. அதை கற்றுக்கொள்வோம். வேத வசனங்களை தினமும் தியானிப்போம். அப்பொழுது ஆசீர்வாதம் தானாக கிடைக்கும். அடுத்தது, துஷ்ட மிருகங்களின் ஆபத்து நேரிடாது. துஷ்ட மிருகங்கள் என்றால் பாம்பு, மற்ற சில விதமான மிருகங்களினால் தொல்லை ஏற்படும் மனித வாழ்க்கையில். எந்த மிருகத்தினாலும் நம் வாழ்க்கையில் தொல்லை இருக்காது. விவசாய நிலத்திலோ அல்லது நம் வீடுகளிலோ மிருகங்களின் தொல்லை நமக்கு இருக்காது. இப்படி கர்த்தர் எல்லாவற்றிலிருந்தும் நமக்கு ஆசீர்வாதத்தை தருவார். இது அன்று சொல்லப்பட்டதல்ல, இன்றும் இப்படியே கர்த்தர் நம்முடைய குடும்பங்களை, நம்முடைய வீடுகளை பாதுகாத்து வருகிறார். துஷ்ட மிருகங்களிடமிருந்து நம்மை பாதுகாக்கிறார். இது இன்றும் நடக்கிற காரியமா இருக்கிறது. இதற்கு பல சாட்சிகளும் உண்டு. அதனால் நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது மிருகங்களினால் வருகிற தொல்லைகளும் நமக்கு இருக்காது, அவைகளும் விலகி போகும். அதே போல சண்டைகள், சச்சரவுகள் இருக்காது. குடும்பத்தில் சண்டைகள், உறவினர்களுக்கிடையே அல்லது வேலை ஸ்தலங்களில் போன்ற சண்டைகள், பிரச்சனைகள் வருவதற்கு காரணம் கர்த்தருடைய கட்டளைகளை கீழ்ப்படியாமல் இருப்பதே. நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது சண்டைகள், பிரச்சனைகள் இவைகள் எல்லாம் நீங்கி சமாதானம் இருக்கும். சமாதான பிரபு நம்மோடு இருக்கும்போது சமாதானத்திற்கு குறைவு இருக்காது. பொல்லாத ஆவிகள் எப்பொழுதும் சமாதானத்தை கெடுக்கும். கர்த்தருடைய ஆவியானவரோ எப்பொழுதும் நமக்கு சமாதானத்தை கொடுக்கவே விரும்புவார். நாம் பரிசுத்த ஆவியை நேசிக்க வேண்டும். கர்த்தரை நேசித்து அவர் வழிகளில் நடக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வாசமாய் இருப்பார். அதனால் சமாதான பிரபு நமக்குள் இருப்பதினால் நமக்கு ஒரு குறைவும் வராது. சமாதானம் நிம்மதியா இருக்கும். சண்டை சச்சரவுகள் நம் வாழ்க்கையில் இருக்காது. நமக்கு எதிராக நாம் நேர்மையாக நடந்தாலும் நமக்கு எதிராக சத்துரு வருவான். எல்லோர் வாழ்க்கையிலும் அது நடக்கும். அப்படி வரும்போது அப்படிப்பட்ட சத்துருக்களை நாம் துரத்துவோம். கர்த்தர் நம்மை வைத்தே அந்த சத்துருவை விரட்டுவார். பொல்லாத ஆவிகளால், அந்த ஆவிகள் பிடிக்கப்பட்ட மனிதர்களால் ஏற்படுகிற எல்லாவித துயரத்திற்கும் துன்பத்திற்கும் கொடுப்பதற்கு அவன் வருவான். ஆனால் அவை எல்லாவற்றையும் நாம் துரத்தி போடுவோம். கர்த்தர் நம்மோடிருந்து யுத்தம் செய்வார். நாம் எல்லாவற்றின் மேலும் நம் சத்துருவின் மேல் வெற்றி கொள்வோம். நாம் வெற்றி பெறுவோம். இது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமா இருக்கிறது. கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் போது நம்முடைய சத்துருக்களை நாம் ஜெயிப்போம்.
நம்மிடத்தில் இருக்கிற ஐந்து பேர் நூறு சத்துருக்களை விரட்டுவார்கள். நூறு பேர் இருந்தால் பத்தாயிரம் பேரை விரட்டுவார்கள். அப்படிப்பட்ட பலன் நமக்கு இருக்கும். இது எவ்வளவு பெரிய ஆச்சரியம். நம்முடைய பலன் குறைவாய் இருக்கும், ஆனால் நம்முடைய சத்துருக்களின் பலன் அதிகமாய் இருக்கும். அப்படிப்பட்டவர்களை நாம் சுலபமாக ஜெயித்து விடுவோம். இது எப்படி நடக்கும்? கர்த்தரே நமக்கு நமக்காக யுத்தம் செய்வார். நாம் அல்ல, கர்த்தரே செய்வதனால் தான் இப்படிப்பட்ட ஆச்சரியங்கள் நடக்கும். இதுவும் நம் வாழ்க்கையில் அனுபவித்து பார்க்க முடியும். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது இதை எல்லாவற்றையும் நம்முடைய வாழ்க்கையில் அனுபவித்து பார்க்க முடியும். இன்றும் இது நடக்கிறது. இப்படியாக நம் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. யோசித்து கவனித்து பார்த்தால் தெரியும். நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தால் இந்த வாழ்க்கையில் இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் நம்மால் கேட்பது மட்டுமல்ல, அனுபவித்தே பார்க்க முடியும். கர்த்தர் நம்மை பலுகி பெருக பண்ணுவார். நம்முடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும். நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படும். அது மட்டுமல்லாமல் நம்மோடு உடன்படிக்கையை நிலைநிறுத்துவேன் என்று சொல்லுகிறார், திடப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் நம்மோடு உடன்படிக்கை செய்திருக்கிறார். அந்த உடன்படிக்கையை திடப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் நம்முடனே கூட இருந்து நம் மத்தியில் வந்து வாசமாய் இருப்பார். நான் உங்கள் தேவனாய் இருப்பேன், நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாக நாமும் நம்முடைய தெய்வமாக அவரும் ஒன்று சேர்ந்து இருக்கிற அந்த சமாதான வாழ்க்கை, அந்த சந்தோஷமான வாழ்க்கைக்கு ஈடு இணையே இல்லை. அதை அனுபவித்து பார்த்தால்தான் புரியும். கர்த்தர் நம் நடுவில் வந்து வாசமாய் இருப்பார். அவர் நம்முடனே இருந்து நம்மை வழி நடத்துவதை நம்மால் கண்டிப்பாக உணர முடியும். அது நமக்கு தெளிவாக புரியும். ஆம், இது இப்படிதான், அது அப்படிதான், இந்த நேரத்தில் எனக்கு இது கர்த்தர் சொன்னாரே என்று நம்மால் சுலபமாக புரிந்து கொள்ள முடியும். யாரோ சொல்லி அதை நம்புவது மட்டுமல்ல, அதை அனுபவபூர்வமாக கர்த்தர் நம்மோடு இருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அப்படி கர்த்தர் நம் கூடவே இருந்து நம்முடைய வீட்டின் நம் நடுவில் வாசமாய் இருந்து அவர் நம்மை வழி நடத்துவார். இந்த காரியங்களை எல்லாம் கேட்டு விசுவாசித்தால் கண்டிப்பாக நம் வாழ்க்கையில் நடக்கும். நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து பார்த்தால், இந்த அனுபவங்களை பெற்று பார்த்தால் இந்த வாழ்க்கையில் ஒரு புது ஒரு பரலோக அனுபவத்தையே நாம் இங்கு பெறலாம். கர்த்தரோடு வாழ்கிற வாழ்க்கை மிகவும் சந்தோஷமானது. வெளியே பார்த்தால் தெரியாது, ஆனால் அதை அனுபவிக்கும் போதுதான் அதன் இன்பம் எவ்வளவு பெரியதென்று தெரியும். சந்தோஷமான வாழ்க்கை எதுவும் இல்லை. இந்த உலகத்தில் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம். கர்த்தரை கர்த்தருடைய அருகாமை நமக்கு கிடைத்தால் போதுமானது. கர்த்தருடைய அன்பு நமக்கு போதுமானது. கர்த்தருடைய அன்பை பெறுகிறவர்களை விட பாக்கியசாலி வேறு யாரும் இல்லை. எந்த உலகத்திலும் அதற்கு இணையான அதற்கு இணையான சந்தோஷம் எதுவுமே இல்லை, ஆசீர்வாதம் எதுவும் இல்லை. கர்த்தருடைய அன்பை காட்டிலும் விலையேற பெற்றது வேறு எதுவும் இல்லை. கர்த்தருடைய அன்பு நமக்கு கிடைக்கும். கர்த்தர் அதை தான் சொல்லியிருக்கிறார், என்னை நேசித்து என் கட்டளைகளை கை கொண்டு நடப்பவர்களுக்கு நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன், என் அன்பு அவர்களுக்கு இருக்கும், நான் அவர்களிடத்தில் அன்பாய் இருப்பேன், நான் அவர்களை வெறுக்க மாட்டேன், அருவருக்க மாட்டேன், அரோசிக்க மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய அன்பு! அப்படியானால் கர்த்தர் நம்மோடு அன்பாக இருப்பார். அவருடைய அன்பு நமக்கு கிடைக்கும். அதை காட்டிலும் விலையேற பெற்றது என்ன இருக்க முடியும்? நம் ஜீவனை காட்டிலும் கர்த்தருடைய அன்பு பெரியது. கர்த்தருடைய அன்புக்காக நம் ஜீவனையும் விடலாம், தவறே இல்லை. ஜீவன் போனால் வந்துவிடும். ஆனால் கர்த்தருடைய அன்பு மகா பெரியது, அற்புதமானது, முக்கியமானது, மகா மகத்துவமானது. அப்படிப்பட்ட தேவ அன்பை பெற்றுக்கொள்ள நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிவோம். அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? தினமும் வேதம் வாசிக்க வேண்டும். ஆதியாகமம் முதல் இன்றே தொடங்குவோம். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை, முதல் வசனத்திலிருந்து கடைசி வசனம் வரை தொடர்ச்சியாக படிக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தருடைய பிரசன்னத்தினால் நாம் நிரப்பப்பட்டு நம் வாழ்க்கையின் ஒரு முழுமையை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு முறையாக தொடர்ச்சியாக படித்து கொண்டே இருக்க வேண்டும். தினமும் ஒரு மணி நேரமாவது, குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் அல்லது மூன்று மணி நேரம் என்று நேரத்தை ஒதுக்கி நாம் படிக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது வேத வசனத்தை நாம் தியானிக்க வேண்டும். அப்படி ஆதியாகமம் முதல் வசனத்திலிருந்து படிக்க தொடங்க வேண்டும். அங்கொன்றும் இங்கொன்றுமாக அல்ல. தொடர்ச்சியான வேத வாசிப்பு மிகுந்த பலனை நம் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும். நம்மை பார்த்து நாமே ஆச்சரியப்படுவோம். அந்த ஆலோசனை வேத வசனத்தில் நாம் படித்த அந்த வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அன்று எடுக்க வேண்டிய முடிவுக்கு ஒரு சிறந்த ஆலோசனையாக இருக்கும். இப்படியாக கர்த்தர் நம் வாழ்க்கையில் வேத வசனங்களால் நம்மை வழி நடத்துவார். இதை அனுபவபூர்வமாக நாம் அனுபவிக்க முடியும். இப்படியாக கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். அவர் கட்டளைகளையும் கற்பனைகளையும் கைக்கொள்வோம். அதாவது வேத வசனங்களை வேத வசனங்களை படித்து அதன்படி நாம் வாழ்க்கையை நடத்துவோம். நாம் கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.